இந்த மாதிரி பெட்டிக்கார அந்த பகுதியில் நீங்க பார்த்துருக்கீங்களா? நானா பெரிய பெரிய பெட்டிக்காரெல்லாம் சந்திச்சேன், சந்திக்காத ஆளே கிடையாது. 18 வருஷம். இந்த 18 வருஷத்துல என்கிட்ட பேசுறதுக்கு ஒவ்வொரு ஆளும் யோசிப்பாங்க. ஆனா இவன் கோத்தாங்குமாலாம் பேசுறேன், எதுல விட்டுன்னு கேட்டேன், வாயில விட்டோம்னு நீக்குறக்காரன் தான் டெஸ்ட் பண்றான். உன்னை நான் மைண்ட்ல வச்சுக்கிறேன். ஆனா நீ திறமையான பெட்டிக்காரன்னா தம்பி, நீ எத்தனை மாவட்டம் போய் நாடகம் ஆடி நீ பேர் வாங்குற பெருசு கிடையாது தம்பி. இந்த திண்டுக்கல், இந்த வேடசந்தூர், இந்த பகுதியில குஜிலின் பாறை, இந்த பகுதியில கைதட்டு வாங்கணும். இந்த ரசிகர்கிட்ட நீ பேர் வாங்கிட்டா நீ எங்கேயும் பொழைச்சுக்கிருவ. ஐயா, அவன் பாடுற பாட்டு பிடிச்சிருந்தா நீங்க கைதட்டுங்க. இன்னும் கொஞ்சம் விடிகிற வரைக்கும் வாசிச்சுக்கிட்டு ஏதோ காசை வாங்கிட்டு போய் அவன் பொண்டாட்டி உள்ளே காப்பாத்தட்டும். அப்படி நீங்க பாடுற பாட்டு கைதட்டலைன்னா அவனை நான் சோழியை முடிச்சிருவேன் ஐயா. அதோட அவன் என்கிட்ட வேடசந்தூர்ல போய் அப்பம் போண்டா போட்டு பொழைச்சிக்க. இந்த முன்னாடி வச்சிருக்க பாரு இந்த தோசைக்கல்லு, அதை தூக்கிக்கிட்டு சுடுமானை கூட்டிட்டு அப்படியே ஓடி அலைஞ்சே வருவேன். அன்பு தம்பி கைதட்டு வாங்குவாரா இல்லை ஒரே தட்டு கன்னத்துல வாங்குவாரா என்று பார்ப்போம். ஐயா, புதுக்கோட்டை காவிரி நகரை சேர்ந்த TR Manikandan அவர்கள் மணிமணிய 6 மணிய பெண்பாளர். என்ன கேட்கு?
விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி, ஏ அக்கா மாவ வந்து நின்னா முன்னாடி. எப்பவுமே காதல் ஒரு கண்ணாடி, அத உடைச்சிடாம பாக்குறவன் கில்லாடி. ஏ அக்கா பொண்ணு அஞ்சல நான் வச்சேன் பாரு நெஞ்சில, நாங்க ரெண்டு பேரும் பிஞ்சில, அட எங்கேயும் போய் கொஞ்சல. டாபு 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 டா டாபுல்லாட்டு டைடா டாபு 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 டா
டாபு நாட்டு டையடா.
வித விதமா சோப்பு சீப்பு கண்ணாடி, ஏ அக்கா மாவ வந்து நின்னா முன்னாடி.
ஒரு நாள் மார்கழி மாசம் காலங்காத்தால அவ வீட்டு முன்னால காலையில் எழுந்து கோலம் போடுகையில் காதுல சவுண்டு கெட்டு நான் எழுந்தண்டா. எழுந்து பார்க்கையில ஜன்னலை திறந்தண்டா, கொஞ்சம் குமரிய கண்ணுல பார்த்தண்டா. அவ என்ன தொட்டா நான் அவளை தொடல, கண்ணு கண்ணு முட்டிக்கிச்சு காதல் வந்து ஒட்டிக்கிச்சு.
அப்புறம் அப்புறம்
டாபு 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 டா டாபுல்லாட்டி டைட்டா டாபு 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 டா டாபுல்லாட்டி டைட்டா. வித விதமா சோப்பு சீப்பு கண்ணாடி ஏ அக்கா மவ வந்து நின்னா முன்னாடி. சென்னை மாநகரிலே சவுத் உஸ்மான் ரோட்டிலே லலிதா ஜுவல்லரி எல்லாம் கலசு வாங்கி தந்து, பகவான் கடையில கட்பீஸ் வாங்கி தந்து, கண்ணுல ஆளு வடுத்து ஜாக்கெட்டு தைச்சு தந்து, தேவி தேட்டருல காதல் போட பாட பார்த்தேன். அவ என்ன தொட்டா நான் அவளை தொடல,
ஏன் சிறங்கா?
கண்ணு கண்ணு முட்டிக்கிச்சு காதல் வந்து ஒட்டிக்கிச்சு. டாபு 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 டா டாபுல்லாட்டி டைட்டா டாபு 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 டா டாபுல்லாட்டி டைட்டா. வித விதமா சோப்பு சீப்பு கண்ணாடி ஏ அக்கா மவ வந்து நின்னா முன்னாடி. எப்பவுமே காதல் ஒரு கண்ணாடி, அத உடைச்சிடாம பாக்குறவன் கில்லாடி. ஏ அக்கா பொண்ணு அஞ்சல நான் வச்சேன் பாரு நெஞ்சல, நாங்க ரெண்டு பேரு பிஞ்சல அட எங்கேயும் போய் மிஞ்சல. டாபு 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 டா டாபுல்லாட்டி டைடா டாபு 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 டா டாபுல்லாட்டி டைடா டாபு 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 டா டாபுல்லாட்டி டைடா டாபு புடா புடா டபுளாண்டி டைட்டா.
என்ன வரலையா?
ஹலோ.
எழுதிட்டு வரவா?
தமிழ் குடி மகன் திரைப்பட நடிகருமான நாடக அமைப்பாளருமான MK Radhakrishnan அவர்களுக்கு ஊர் சார்பாக பொன்னாடை அணிவிக்கப்பட்டு பெருமிதப்படுத்தப்படுகிறது.
ஒரே ஒரு சால்வதையும் எடுத்துட்டு வந்தீங்களா? அடுத்து போடும்போது ஊர்ல துண்டு போடுங்கய்யா. இது கட்டி குளிக்கும் போது மசுறு மசுரெல்லாம் பிடிச்சி இழுக்குது. ப்ளீஸ் பொன்னாடை ஊத்தி. உண்மையிலேயே அன்புக்கு நிகர் எதுவும் கிடையாது. அதுக்காக துண்டு ஓட்ட உடனே ரொம்ப நடிக்க எனக்கு தெரியாது. நான் வந்து ஒரே மாதிரி இருப்பேன், ஒரே மாதிரி அண்ணன் தம்பிலாம் பழகணும். சில பேர்லாம் பார்த்தா நம்ம வந்தவுடனே சொல்லுவேன், மச்சான் நீங்களா மச்சான், ஐயோ உங்களை இல்லாமே ஆய் உயின்வேன், நீ போனதுக்கப்புறம் ஒரு ஆளு மயிலான்ட்டுவேன். அதனால இந்த கிராமத்துல உள்ள அன்பு எப்படி இருக்குன்னு அந்த ஒரே ஒரு பொன்னாடையில தெரிஞ்சுக்கிட்டேன். பெரியவங்க அத்தனை பேருக்கும் பாதம் தொட்டு நன்றி, வணக்கம் ஐயா. தம்பி, இதை நீ கட்டி குளிச்சா சரியா இருக்கும். அன்னைக்கு ஒரு துண்டு ஒரு ஊர்ல போட்டாங்க, தொப்புளுக்கு இங்கிட்டு வரல. அதையும் கட்டி குளிச்சிருக்கேன். கடைசியில இவன் தண்ணியை விட்டு வெளியே வரல. பொம்பளை உரம் துவைச்சுக்கிட்டு இருந்திருக்கு. இதுக்காக உண்மையிலேயே பெட்டிக்காரன் வாய்ஸ் எப்படியா இருந்துச்சு? கைதட்டுங்க எல்லாரும். ஒரே விஷயம் என்னைய பொறுத்தளவு, நாடக உலகத்துல நீ என்னதான் பாடி என்னதான் நான் ஆடி பேரு வாங்குறது பெரிய விஷயம் கிடையாது. ரசிகர் கைதட்டு வாங்கி எவன் ஒருத்தன் பேர் வாங்குறான்னா அவனை அசைக்கவே முடியாது. அந்த விதத்துல மணிகண்டன் சூப்பரா, வாழ்த்துக்கள். 10 வருஷத்துக்கு உன்னை அசைக்க முடியாது.
சந்தோஷம்.
உண்மையிலேயே எங்க அன்பாலயத்துல குழந்தைங்க எல்லாரும் சேர்த்து என் வீட்டுக்காரமோட 17 பேர் இருக்காங்க. இந்த 17 பேரும் என்னைய பார்த்து சிரிக்கிறாங்க இல்லையா, மணிகண்டன் பெட்டிக்காரனை பார்த்து சிரிக்கிறாங்க. எங்க அப்பாலாம் ஒரு ரசிகர்றான். என் தம்பி காடமங்கலம் முறிய மருதமணி எல்லாருமே ஒரு ரசிகர். அதுக்காக நாளை பின்ன வரும்போது வண்டியில அட்டனை கால் போட்டு உட்கார்ந்துருந்தேன்னா உன் தொடையிலே இப்படி கம்பியை பழுக்க வச்சு
அது
பொழைச்சுக்க. நாடக உலகம் ஒரு ரவுண்டு தான். இந்த உலகத்துல யாருமே என்னை பொறுத்தளவு பெரிய ஆளே கிடையாது. திறமைக்கு பரிசு. நானா பேர் வாங்குறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டேன். இந்த யூடியூப் வந்ததுலேருந்து எம்கேஆர்னு ஒரு பப்புன்னு இருக்கான்னு உங்க எல்லாத்துக்கும் தெரியும். ஆனா வந்த 2 வருஷத்துலேயே பேர் வாங்கின ஒரே பெட்டிக்காரன்னா தம்பி மணிகண்டன்.
அதுக்கப்புறம் இங்க மிருதங்கத்துக்கு வந்திருக்கேன் பாவம். அவன் மிருகத்துக்கு வந்திருக்கானா இல்ல மிருது தங்கு வந்திருக்கான்னு தெரியல. ஆனா ஆளு குடிச்ச வாழு கொமட்டுல இருக்கு. நான் என்னமோ நினைச்சேன், வந்த ஒரு வருஷத்துலயே அவன் பேர் வாங்கிட்டேன். அப்படி இருக்கணுமியா, அப்படி இருக்கணும். இப்ப தம்பி இதே மக்கள் அண்ணே அண்ணே ஐயா அதை எரிக்க முடியுமாயா? மண்ணெண்ணெய் ஊத்தி எரிச்சிருங்க. அண்ணே உக்காரு உக்காரு உக்காரு. நீ எந்திரிக்கும் போது நாய் லவ் ப்ளீஸ் ஸ்டுடோன் ப்ளீஸ். ஆத்தா இதுல இந்த கொடுமையெல்லாம் பார்த்து இந்த காசை வாங்கிட்டு போய் நான் ஏழை வலையை காப்பாத்தேன். தரித்திரம் பிடிச்சவன். இந்த மிருதங்கம் தம்பியும் பேர் வாங்குவாரா? நான் வந்து இப்ப எல்லாம் முத மாதிரிலாம் வந்து ஆய்வுலாம் வாழ்த்துறலாம் கிடையாது. எதா இருந்தாலும் என் தமிழ், என் தம்பி, அண்ணன் தம்பி, என் தங்கச்சி, எங்க அக்கா கிட்டலாம் விட்டுறது. நீங்க கைதட்டினீங்கன்னா இவங்க பொழைச்சுக்குருவாங்க, அவ்வளவுதானே. மிருதங்க சக்கரவர்த்தி மிருதங்கத்துவான் கோணையடி குமரன், என் அன்பு தம்பி புதுக்கோட்டை சுதர்சனன் அவர்கள் மிருதங்கத்தை இசைப்பார்கள்.
Start music.
அருமை அருமை. ஏன்னா இவன் நல்லா திறமையான வாத்தியார்ட்ட படிச்சிருக்கான். இவன் டோலாக்கில் ஒரு நட ஓட்டேன். இதை யாரு போடுவான்னா என் சித்தப்பு அரசகுலம் டிவி ஜெயம் மதுரை. என் சித்தப்பா தான் பெரிய தலைவர், அவருடைய சிசிய பிள்ளைதான். அந்த நட ஓடும் போதே கண்டுபிடிச்சிட்டேன், ஜெயஞ்சித்தப்பா நட. வாழ்த்துக்கள். இப்படித்தான் உன்னைய மாதிரி ஒரு பையன் வந்தேன், நான் சொன்னேன், நாடக உலகத்தில் பொம்பளை பிள்ளைகிட்ட அதிகமாக பேசக்கூடாதடா, சேர்த்து வச்சுக்கிடான்னு.
என்ன என்ன
அவன் என்ன பண்ணிட்டான், மணப்பாறையில் ஒரு பொம்பளையும் கரூரில் ஒரு பொம்பளையும் சேர்த்து வச்சிருக்கேன். நான் காசை சேர்த்து வைக்க சொன்னேன், அவன் மொத்தமாக காசவே சேர்த்து வச்சுட்டானே. தம்பி நீ அந்த இதெல்லாம் கிடையாது. இந்த தம்பியை நீங்க பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு தெரியாது இவரை. இவங்க அம்மாவை தெரியாத ஆளே இருக்காது. யாருன்னா புதுக்கோட்டையில மிகப்பெரிய ஒரு வள்ளி நாயகி இந்திரா தேவி. இந்திரா தேவி மயந்தேன் இவர், வேற யாரும் இல்லை. நம்ம உள்ளேயே நம்ம தான் வளர்த்து விடணும். ஆனா வளர்த்து விடுற அளவுக்கு நான் வளர்த்து விடலாம் பார்த்தேன், அதுக்குள்ளே அதிகமா கத்துக்கிட்டியாடா. சவாசா சவாசா அப்படி கை இப்படிலாம் சொல்றேன்னு சொல்லிட்டு சம்பளத்துல 300 400 சேர்த்து கேட்டேன்னா செகல சேர்த்து அரைஞ்சே வருவேன். உங்க அம்மாட்ட போய் கேட்டு போடா, ஐயா பத்தி சொல்லுவாங்க. நான் அப்படி ஆளே கிடையாது.
அண்ணே, எனக்கு ஏதாச்சும் செட் ஆகுமாண்ணே?
என்னப்பா முதல் சட்டி செட் ஆகுதான்னு பாரு, ஏதாவது செட் ஆகுமா முண்டை.
எனக்கு ஏதாச்சும் செட் ஆகுமா?
பலவாத்திய மன்னன். ஏன்னா இந்த ரெண்டு தம்பிகளுக்கும் ஒரு ஒரு வாத்தியார் பெருந்தகை. உண்மையிலேயே புதுக்கோட்டையில AK அருள் ஆல்ரவுண்டர்னா பெரிய ஒரு ஞானமானவர் எங்க அண்ணன் முகர் சிங். எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்டும் வச்சிருக்காரு. சங்கு ஊதுறது, தம்பட்ட மாட்டுக்கு அடிக்கிற டைம் டைம் எல்லாமே எல்லாமே வச்சிருக்கேன். கிளவி சத்தா வந்துருவேன்னு நினைக்கிறேன். பலவாத்திய மன்னன், பலவாத்திய மாஸ்டர், அன்பு அண்ணன். அதை கொண்டாங்கண்ணே, அதை காட்டாட்டா ஐயா அதை பார்த்துக்கங்க ஐயா. இதனுடைய விலை 3 10 ரூபா.
அப்படின்னு நினைச்சு உள்ள வந்துடக்கூடாது. இது பேர் வந்து முகர்சிங். முகர்சிங்னா சீர்காழி கோவிந்தராஜன். அவர் பாடும் போது இந்த கருவி இல்லாம பாட மாட்டாராம். வெத்தலை வாக்கு இல்லாம கூட பாடுவாராம், இது இல்லாம பாட வாங்க மாட்டாராம். அந்த கருவியை ஒரு இசைச்சு காமிப்பாரு. ஏன்னா மேடை மேடைக்கு நாங்க பேர் வாங்கிட்டே வரோம்ங்க. இதை நீங்க பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், ஏதோ தூண்டி முள்ளு கொண்டு வந்திருக்காங்கன்னு நினைப்பீங்க. இதை நீங்க யாரும் வீட்டுல வந்து முயற்சி பண்ணாதீங்க. அப்புறம் பொண்டாட்டி பிள்ளைகிட்ட முத்தம் கொடுக்க 2 வருஷம் ஆகுமையா புண்ணு ஆற உதடோட வெட்டி போறோம். அப்புறம் நீ டீ குடிக்கும் போதெல்லாம் இந்த ரேஞ்சு தான், நல்ல நகைச்சுவை தான். பலவாத்திய மன்னன், பலவாத்திய மாஸ்டர் அன்பு வாத்தியார் புதுக்கோட்டை AK அருள் அவர்கள் ஆல்ரவுண்டை செய்ப்பார்கள். ஐயா, அந்த தூண்டி முள் மாதிரி ஒண்ணு காமிச்சேனே, அதுல 2 சப்சப்புன்னு சப்புங்க, அதை வாசிங்க.
ரொம்ப நன்றிங்கய்யா. இந்த கைதட்டு தான் ஒவ்வொரு நடிகனே வாழ்க்கையில உயர்த்துதுங்கய்யா. ரொம்ப சந்தோஷம். அன்னைக்கு ஒரு ஊர்ல அப்படின்னு தண்ணியை போட்டாலும் எந்திரிச்சு இது அவர் சொன்னார், என்ன பல்லு விளக்கிட்டே இருக்காப்புல, நீ குனிஞ்சு இப்படி இப்படின்னு தெரியல, பல்லு விளக்க மாட்டேன். எல்லாரும் பேரும் நல்ல பேருங்கய்யா. இந்த தாளக்கார பேர் சொல்லும் போது யாரும் சிரிக்க கூடாது.
ஆமாங்க, சொல்லுங்க சொல்லுங்க.
இந்த பேர் வச்சவனை தேடிக்கிட்டு இருக்கேன், அவன் இப்ப கேரளாவில் இருக்கானா. இவர் பேர் என்ன தெரியுமா? இங்க சிறந்த முறையிலே சீந்தலாம் இவர் சேர்த்து கொண்டிருக்கின்ற இவருடைய பேர் தான் நீலகண்டே.
ஆண்டியில விசிற கோல் போட்டாரா?
ஒரே அடி பஸ் ஸ்டாண்ட் அடி அடிச்சு பிடிச்சு விட்டிய சாமி.